வணக்கம், வணக்கம். வாழ்க நலம் யூடியூப் சேனல். தென் சென்னை மேற்கு மாவட்ட தலைமை சிவகார்த்திகேயன் நற்பணி இயக்கம் சார்பில் நடிகர் சிவகார்த்திகேயன் பிறந்த நாள் முன்னிட்டு 2024 முதலாம் ஆண்டு பாசத்தலைவன் கிரிக்கெட் போட்டியில் சிறப்பு விருந்தினராக தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினருமான ஆன்மீக செம்மல், இளைஞர்களின் வழிகாட்டி, மண்ணின் மைந்தன் தி.நகர் பி. சத்யா B.Com Ex MLA அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மற்றும் அகில இந்திய தலைவர் ஆ. மோகன்தாஸ் ஆகியோர் இணைந்து தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த திருநங்கை மாணவி நிவேதா அவர்கள் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றதை அடுத்து அவர்களுக்கு சிறப்பு பரிசும் ஊக்கத்தொகையும் வழங்கினார்கள். உடன் மன்ற நிர்வாகிகளும் கழக நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். வணக்கம். வாழ்க நலம் யூடியூப் சேனல். ஃபோட்டோ காந்தி.